தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறைவசனங்கள் ஒன்று முதல் எட்டு முடிய. அன்று ஓர் ஓய்வு நாள். இயேசு வயல் வழியே சென்று கொண்டிருந்தார். பசியாய் இருந்ததால் அவருடைய சீடர் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர். பரிசேயர்கள் இதை பார்த்து இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை உம் சீடர்கள் செய்கிறார்கள் என்றார்கள். அவரோ அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாய் இருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்தது இல்லையா? இறை இல்லத்துக்குள் சென்று அவரும் அவரோடு இருந்தவர்களும் அர்ப்பண அப்பங்களை உண்டார்கள். குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பங்களை அவர்கள் உண்டது தவறல்லவா? மேலும் ஓய்வு நாள்களில் குருக்கள் கோவிலில் பணியாற்றுவது ஓய்வு நாளை மீறும் குற்றமாகாது என நீங்கள் திருச்சட்டத்தில் வாசித்ததில்லையா? ஆனால் கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கிறார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருந்தால் குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்திருக்க மாட்டீர்கள். ஆம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதினைந்தாம் வாரம் ஜூலை பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்று நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு செம்மையான பல விஷயங்களை வந்து எடுத்துரைக்கிறார். இது மேலோட்டமாக பார்த்தா மேலோட்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். சாதாரணமாக ஏதோ சீடர்கள் சாப்பிட்றாங்க, இவர் ஓய்வு நாளை பற்றி பேசுகிறாரு. ஸோ ஓய்வு நாள் இயேசு கட்டுப்படுதுன்றாரு, அவ்வளோதான். ஆனால் இதை உள்ளுக்குள்ளே நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவோ விஷயங்கள் அடங்கியிருக்கு. ஏன் அப்படின்னா ஆதி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடவுள் வந்து மோசேகிட்ட டைரெக்டாக பேசும்போது தான் பற்பல சட்டங்களை வந்து வகுத்தார். கரெக்டாக பல பல சட்டங்கள். அந்த சட்டங்கள்லாம் படித்ததுனாலே நமக்கெல்லாம் அப்படியே கிருகிருன்னு சுற்றும் தலையை. அந்த அளவுக்கு பயங்கரமான சட்டங்கள்லாம் கடவுளே நேரடியாக மோசேகிட்ட சொல்லியிருப்பார். அதையும் அந்த காலத்தில் கீழ்ப்படிஞ்சிட்டு இருந்தாங்க. ஓய்வு நாளை மீறினா மரண தண்டனை, பல தொழுநோய்க்கு ஆளாவாங்க, பற்பல வியாதிகள் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு சாவாங்க. ஸோ ஓய்வு நாளை வந்து அந்தளவுக்கு பயங்கரமாக வச்சுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இப்போ ஏசப்பா புதிய காலத்தில் ஏசப்பா, அதாவது கடவுளே மீண்டும் மனிதனாக பிறந்திருக்கார் இல்லையா, அவர் இருந்தப்போ அவரோட சீடர்கள் வந்து இந்த மாதிரி சாப்பிடும்போது ஏசப்பா சொல்கிறாரு, ஏன்னா இதுவும் உணவு தான். உணவு அப்படிங்கும்போது அது நம்முடைய நற்கருணையை கொண்டு நம்ம கொண்டு வருவோம். ஸோ நற்கருணைனா இயேசு. இயேசு அப்படின்னா ஒரு ஆலயத்துக்குள்ளே இருக்கிற கடவுள். ஸோ அந்த காலத்தில் ஓய்வு நாள் வந்து மக்கள் வேலை செய்யக்கூடாது தான் தவிர குருக்கள் வந்து ஆலயத்தில் வேலை செஞ்சே ஆகணும். ஏன்னா எல்லா மக்களும் கோயிலுக்கு அன்றைக்கி போய் ஆகணும், புனிதமாக அனுசரித்தே ஆகணும் ஓய்வு நாளை. அதனால் எல்லா மக்களும் வருவாங்க. அப்போ ஓய்வு நாளில் குருக்கள், அதாவது கடவுளுக்கு பணிபுரியவர்கள் வந்து வேலை செய்யலாம். ஸோ அந்த கான்செப்டை தான் ஏசப்பா இங்கே கொண்டு வந்து சொல்ல வர்றாரு. ஏன்னா ஏசப்பா கடவுள், அவர் கூட இருக்கிற சீடர்கள்லாம் தான் ஒரு குருக்கள், அவருக்கு குருக்கள் மாதிரி. ஸோ அந்த குருக்களுக்கு எல்லாமே இப்போ என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்றாங்க. ஸோ அந்த காலத்தில் இன்னும் நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்களேன், அந்த காலத்தில் பலியிடுவாங்க தெரியுங்களா கடவுளுக்குன்னா. இப்போ நம்ம திருப்பலின்னு சொல்கிறோம்ல, அந்த காலத்தில் பலிகளே தான் கடவுளுக்கு எழுப்பிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு பலி செலுத்தும் போதும் அதில் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து குருக்கள் தான் சாப்பிடுவாங்க, வேறு யாரும் சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் என்னது, தூய்மையான உணவுகள், ஓகேங்களா? அதை வந்து வேறு யாராவது சாப்பிட்டாலும் அவங்க செத்துருவாங்க. ஸோ கடவுளுக்கு அர்ப்பணமான குருக்கள் மட்டும் தான் சாப்பிடணும். ஸோ அதே தான் இங்கே நடக்குது. இயேசுவின் சீடர்கள் தான் குருக்கள், அவங்க தான் கதிரை சாப்பிட்றாங்க. ஸோ ஓய்வு நாளுக்கு வந்து இவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கொண்டு வந்து சொல்கிறார் ஏசப்பா, ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏசப்பா வந்து என்ன சொல்கிறாரு, இவங்க எல்லாரையும் விட மிகப்பெரிய கோவிலே இதுதான், கோவிலை விட பெரியவர் நான் தான் அப்படின்னு சொல்ல வர்றாரு, ஓகேங்களா? ஸோ நாமளும் ஓய்வு நாள் என்ன பண்ணணும், கடவுளுக்கு அர்ப்பணித்து கடவுளுக்குரிய நாளாக மாற்ற வேண்டும், சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.